Subhamangalam matrimony சார்பாக உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது முற்றிலும் கட்டணமில்லா இலவச வரன் பதிவு. மேலும் நமது சேனலில் அறிமுகம் செய்யப்படும் வரன்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இதன் மூலம் உங்கள் மனதிற்கு பிடித்த மணமகள் அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றைய மணமகளின் குடும்ப விவரமும் ஜாதக குறிப்பும் பற்றி விரிவாக பார்க்கலாம். மணமகள் பெயர் எம் கிருத்திகா. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் துலாம். இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், அகமுடையார் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் நிறம் சிவப்பு, உயரம் நாலு புள்ளி எட்டு அடி, எடை நாற்பத்தி எட்டு கிலோகிராம். தந்தை பெயர் மாதேஷ், பூண்டி வியாபாரம் செய்து வருகிறார். தாயார் மீனா டெய்லராக பணிபுரிந்து வருகிறார். தங்கள் மகளுக்கு திருமணமாகி குறுகிய காலத்தில் கணவனை இழந்து தனிமையில் வாழ்ந்து வரும் மணமகள் இவர். மறுமணம் செய்ய விரும்பும் மணமகன் தேவை என குறிப்பிட்டுள்ள மணமகள் இவர். மணமகள் படிப்பு பிஇ சிவில் படித்துள்ளார். தனியாக பிஸ்னஸ் செய்து வருகிறார். ஆண்டு வருமானம் நாலு லட்சம் என குறிப்பிட்டுள்ள இவர் ஈரோட்டில் வசித்து வரும் மணமகள் இவர். இவருக்கு உடன் பிறந்தவர்கள் என்று யாரும் கிடையாது. மேலும் மணமகள் பற்றிய கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் வசதி எதிர்பார்ப்பு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு பெண் குழந்தை உண்டு என வரும் மணமகள் இவர். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது இவருக்கு மறுவாழ்வு தர உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.